இந்த இடம் வந்து நீதிமன்றம் சொல்லியும் கூட கொடுக்காம இருக்கீங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அம்மாப்பட்டினம் வந்து ரஹமத் நகர்ன்ற ஒரு அது ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நீர்நிலை பகுதின்னு சொல்லிட்டு சமீபமாக ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அங்கே இருந்த வீடுகள் எல்லாத்தையுமே இடிச்சு தரமாடுறாங்க. அப்போது அங்கே என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க நாங்கள் சும்மா வரல, நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு படிதான் வந்திருக்கோம் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எச் ராஜா உட்பட நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழக சட்டமன்றத்துக்கு போனாங்க. யாருடைய துணையோடு? திமுக கூட்டணியோடு. அப்பெல்லாம் பாஜக இனிக்குது, இப்ப பாஜக இவங்களுக்கு கசகு. நான் என்ன சொல்றேன், நீங்க அந்த பாஜகவுடைய எதிர்ப்பு வச்சுதான் நீங்க அரசியல் அறுவடை செய்யறீங்க. பாஜக ஒரு ஒரு அரசியல் ரீதியான பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லி கே நேரு சொல்ற, அது அப்படியே இருக்கட்டும். நீ ஒன்னும் யோகியம் இல்லையே, இருக்கா இல்லையா? நீங்க ஒன்றும் யோகியம் இல்லையே. இன்னைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுல நீங்க தான் பேசுகிறீங்க சமூக நீதி, எல்லா நீதியும் பேசுறீங்க. இப்போ சமூக நீதி ஆட்சியில் நடக்கக்கூடிய ஒரு அவலமாக தான் நீங்க பார்க்கணும். அப்போ இதை வந்து இப்படி நடந்துச்சு, அந்த குற்றவாளியை பிடிப்பீங்க, நீங்கள் அவங்கள தண்டிப்பீங்க, நாங்கள் பாருங்க சட்டம் அதனுடைய கடமை செஞ்சது, நாங்கள் பாருங்க தண்டிச்சுட்டு இருந்தோம். இல்லை, இது ரொம்ப கொடுமையாக பார்க்கணும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து நிச்சயம் அவன் அவனா இருந்தான்னு சொன்னால் இன்னொரு காதலி கூட உட்கா காதலன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட இப்படி ஒரு கீழ்த்தரமாக நான் நடக்க மாட்டான். ஏன்னு சொன்னீங்கன்னா நிச்சயம் அவன் மன அவனுக்குள்ள உடல்ல வந்து போதை இருக்கும். அந்த எஸ்ஐஆருடைய விதிமுறைகள் என்ன? அந்த எஸ்ஐஆர் உண்மையிலே வந்து அது வந்து மக்களை வந்து பிளவுபடுத்துதா, அல்லது தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களை வந்து பட்டியல், அதாவது ஓட்டு பட்டியலிருந்து நீக்கிறாங்களா? ஏன் தடுக்கிறீங்க? இது தடுக்க இது வந்து அந்த பள்ளிவாசல் இடத்த பள்ளிவாசலிடம் ஒப்படைக்க வேண்டியது நீதிமன்ற உத்தரவுங்க. இதே வந்து நான் தான் சொல்றேனே, இங்க அனகாபுத்தூர் விஷயத்திலேயோ அல்லது அம்மாப்பட்டினம் ரஹமத் நகர் விஷயத்திலேயோ அல்லது புதுக்கோட்டை ஆலங்குடி விஷயத்திலேயோ வந்து நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பேப்பரை வச்சு நீங்க என்னென்ன ஆட்டம் போட்டு முஸ்லீம் வீடுகளையும் பள்ளிவாசலையும் எல்லாத்தையும் இடிச்சுட்டு வரீங்க. கிறிஸ்துவ மிஷினரிகள்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுல ரொம்ப அது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நிறைய மிஷினரிகள் இப்போ இறங்கிட்டாங்க.
கொஞ்சம் முட்டு கொடுத்து தூக்கி பிடிக்கிறாங்க.
எப்படியாவது விஜய் முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவ மிஷினரிகள் இறங்கி அந்த கிறிஸ்துவ வாக்குகள் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்பா அவர்கள் வந்துட்டு திசைமலை பகுதியில மசூதி இடத்தை ஆக்கிரமிக்க துடிக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பதிவிட்டிருக்கீங்களே, அதோட பின்னணி என்ன சார்?
இல்லை, அது நெல்லை மாவட்டம் திசையன்விளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மசூதி இருக்குது. அந்த மசூதிக்கு சொந்தமான இடம் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி சென்ட், ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வந்து கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. ஆனால் மாதம் வாடகை வந்து ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு பத்து ஆண்டுகள் வந்து ஒப்பந்தம். முதல் ஐந்து ஆண்டுகள் வந்து ஐயாயிரம் ரூபாவும் வாடகையும், ரெண்டாவது ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் வாடகை என்ற அடிப்படையில் ஒப்பந்தம் போடுறாங்க. அப்போது இந்நிலையில் இப்படியே போயிட்டு இருக்கும்போது அது இந்நிலையில் வந்து என்ன பண்ணுது, அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் எல்லாம் சேர்ந்து இது வந்து புறம்போக்கு இடம், மசூதி இடம் இல்லை, அதனால் புறம்போக்கு இடத்துக்கு மசூதிக்கு எதுக்கு நாங்கள் வாடகை செலுத்தணும்னு சொல்லிட்டு வாடகையை நிறுத்துறாங்க. இது சம்மந்தமாக அந்த நிர்வாகம் வந்து, அந்த மசூதி நிர்வாகம் வந்து உடனே வந்து நீதிமன்றத்தை அணுகுறாங்க. அப்போது ஒரு நீதிமன்றத்துக்குன்னு போனால் உடனே இன்றைக்கே தீ இன்றைக்கி போனால் நாளைக்கே தீர்ப்பு சொல்லி அதை தீர்வு காண முடியும். அப்புறம் கீழ் நீதிமன்றம் தீர்ப்பு விசாரித்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இதேமாரி வந்து இந்த இடம் வந்து முழுக்க முழுக்க எல்லா ஆதாரங்களும் ஆவணங்களும் இருக்குது, இது பள்ளிவாசலுக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டாங்க. அதன் பிறகு வந்து அந்த போக்குவரத்து துறை வந்து உயர் நீதிமன்றம் போகிறாங்க. உயர் நீதிமன்றமும் வந்து உத்தரவு போட்டுச்சு, இது வந்து மசூதிக்கு சொந்தமான இடம், ஒன்று புள்ளி ரெண்டு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு வந்து மசூதிக்கு சொந்தமான இடம். அதன் பிறகு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், திமுக ஆட்சி தொடர்ந்து இப்போது அப்பாவு எம்எல்ஏ வந்து அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்லாம் கூப்பிட்டு, என்னையா புறம்போக்கு சொத்தெல்லாம் உங்கள் சொத்தாக நீங்கள் நினச்சிட்டு சார் ஆட்டம் போடுறீங்களா? சார் என்ன சார், நாங்கள் நீதிமன்றத்தில் ஆவணங்களை எல்லாம் நாங்கள் பதிவு பண்ணுறோம், அந்த ஆவணங்களெல்லாம் பார்த்து சரி பார்த்துட்டு இது வந்து பள்ளிவாசல் சொந்தம்னு சொல்லிட்டு நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லியிருக்கு, நாங்கள் ஏங்க அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி சரி சரின்னு சொல்லி விட்டுட்டு அதன் பிறகு வந்து மறுபடியும் இவங்க காலி பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதியில் வந்து மதுரை நீதிமன்றத்தை நாடுறாங்க, இது வரையும் காலி பண்ணி கொடுக்கல, அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து காலம் தாழ்த்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது. அப்போ மதுரை உயர் நீதிமன்ற நீதியரசர் என்ன பண்ணுறாருன்னா, இதை உடனே இந்த இடத்தை வந்து காலி செய்து பள்ளிவாசல் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங் உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவு போட்ட பிறகு தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அவசர அவசரமாக என்ன பண்ணுறாங்க, அங்கே அந்த அங்கே இருக்கக்கூடிய காலியான இடத்துல எல்லாம் வந்து கழிவறைகளை வந்து கட்டுறாங்க, கழிவறைகளை கட்டுறாங்க. அப்போ மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது போலீஸ் வந்து, ஏன்னா அப்பாவும் எம்எல்ஏ திமுகன்னும் போது போலீஸ் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க, புரியுதுங்களா? போலீஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராடக்கூடாது ஆய்வுன்னு சொல்லி கட்டி கொடுத்துருப்பாங்க. அப்போ இது ஒரு சட்ட விதிக்கு எதிரானது இல்லை செயலா இல்லைங்களா? நான் என்ன சொல்கிறேன், ஒரு பள்ளிவாசலுடைய சொத்துன்னு நீதிமன்றம் சொல்லிச்சு, அதனால் வந்து அந்த நீதிமன்றம் சொன்னதின் அடிப்படையில் தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுத்து அந்த இடத்த காலி பண்ணி கொடுக்கணும், இல்லையா அந்த ஒப்பந்தத்தை மறுபடியும் போடணும், அதை வாடகை தரா மாதிரி போடணும். அதுதான் வந்து ஒரு நீதி. அதை விட்டுட்டு இது புறம்போக்கு இடம், நீங்கள் ஏன் உரிமை கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபாநாயகரே வந்து இப்படி பேசுகிற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முஸ்லீம் மக்கள் மத்தியில் வந்து ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இன்னைக்கு வந்து இந்த இடம் வந்து நீதிமன்றம் சொல்லியும் கூட கொடுக்காம இருக்கீங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அம்மாப்பட்டினம் வந்து ரஹமத் நகர்ன்ற ஒரு அது ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நீர்நிலை பகுதின்னு சொல்லிட்டு சமீபமாக ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அங்கே இருந்த வீடுகள் எல்லாத்தையுமே இடித்து தரம் பண்ணுறாங்க. அப்போது அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்கள் நாங்கள் சும்மா வரல, நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு படி தான் வந்திருக்கோம் அப்படின்னா. அப்போது அங்கே நீதிமன்ற உத்தரவு செல்லுபடி ஆகும், இங்கே நீதிமன்ற உத்தரவு செல்லுபடி ஆகாதுன்னா இது முஸ்லீம்களுக்கு திமுக செய்ய துரோகம் மாதிரி தானே பார்க்க. இப்போ அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியிலையும் இதே மாதிரி நீர்நிலை படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓ அந்த இடம் முழுக்க வந்து ஆக்குபை பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை தமிழக அரசு செய்யுது. இப்போ முஸ்லீம்கள் எங்கெங்கெல்லாம் பெரும்பான்மையாக வசிக்கிறாங்களோ அந்த இடங்கள்ல ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அனகாபுத்தூரில் அனகாபுத்தூரில் வந்து அந்த மாதிரி தான் என்ன பண்ணிட்டாங்க, இரவோடு இரவாக இடித்து இப்போ அந்த பள்ளிவாசல் மட்டும் இடிக்கல, விட்டாங்க. அந்த பள்ளிவாசல் ஏன் இடிக்கலைன்னா அது ஒரு பெரிய சர்ச்சை ஆகும்னு சொல்லிட்டு அது ஒட்டுமொத்தம் அங்கே இருக்கக்கூடிய வீடுகளை எல்லாத்தையும் தரைமட்டமாகி ஒரே நாள் இரவுலேயே. ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற காசா கிரவுண்டு மேலே கை வைக்கல. கேட்டால் அது பட்டா இடமா, இது புறம்போக்கு இடமா? ஏண்டா இது புறம்போக்கு இடம் அப்படின்னு சொன்னால் நீ வந்து இத்தனை ஆண்டுகளாக வந்து நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி கொடுத்தீங்க, ஆதார் இது இருக்குது, மின்சாரம் கொடுத்துருக்கீங்க, நகராட்சி வந்து தாம்பரம் நகராட்சி வந்து வரி வாங்கியிருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருக்கீங்க. ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா நீங்கள் ஏன் இவ்வளோ பண்ணுவீங்க? இப்போ அதேமாரி தான் வந்து அம்மாப்பட்டினம் வந்து ரஹமத் நகரும் அதேமாரி தான் ஆக்குபை பண்ணி அது வந்து நீர்நிலை பிடிப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் ஒன்றும் செய்ய முடியாது, நீதிமன்ற உத்தரவுங்க. அப்போ யாரோ ஒரு ஆளை நோண்டி விட்டு வழக்கு போட்டு நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லி திமுக அரசு செயல்படுதுன்னா, அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநெல்வேலி திசைன் வேலையில் திசைன் வேலையில் வந்து என்ன பண்ணிடணும், நீதிமன்ற உத்தரவுன்னு ஒழுங்காக அந்த இடத்த காலி பண்ணி பள்ளிவாசல் கொடுக்கணுமா இல்லையா? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் இதை பற்றி யாரும் வாயை திறக்கிறது இல்லை. முதல்வரை அடிக்கடி சந்திக்கிறாங்க, முதல்வரை அடிக்கடி சந்திக்கிறாங்க. நேற்றைய கூட வந்து எஸ்ஐஆர் என்ற அந்த நிகழ்ச்சியின் போதும் முதல்வரை சந்திச்சிருக்காங்க, இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள்லாம் சந்திச்சிருக்காங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திசைன் விலையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது வந்து ஏன் முதல்வர் வந்து இதை கண்டும் காணாமல் இருக்காரு, அளவு அதிகாரிகளுடைய தவறோ அல்ல யாருடைய தவறு அப்படின்னு அவருடைய நாலேஜுக்கு கொண்டு போனாங்களான்னு சொன்னால் நிச்சயம் இல்லை. அப்போ எப்படியாப்பட்ட ஒரு அரசியலை இவங்க இந்த சமூகத்துக்கு முன்னெடுத்துக்கிட்டு இவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம், திமுகவை எதிர்த்தோன்னா பாஜக உள்ள வந்துடும் அப்படிதான் சொல்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல பாராளுமன்ற உறுப்பினர்களை பாஜக சார்பாக வந்து டெல்லிக்கு போனாங்க, நாலு பாராளுமன்ற உறுப்பினர். யாருடைய கூட்டணியில்? திமுக கூட்டணியில். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் எச் ராஜா உட்பட நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழக சட்டமன்றத்துக்கு போனாங்க. யாருடைய துணையோடு? திமுக கூட்டணியோடு. இப்போல்லாம் பாஜக இனிக்குது, இப்போ பாஜக இவங்களுக்கு காசு. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அந்த பாஜகவுடைய எதிர்ப்பு வச்சு தான் நீங்கள் அரசியல் அறுவடை செய்கிறீங்க, அதை இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. இன்னைக்கு வந்து பட்ட பகலில் வந்து சொல்லுவாங்கல்ல, பட்ட பகலில் கொள்ளையடிக்கிறாங்கன்னு, அந்த மாதிரி வந்து இது வந்து அவ்வளோ நீதிமன்றங்களே ஆதாரங்கள் கொடுத்தும் கூட இது வந்து தமிழக அரசும் அப்பாவு எம்எல்ஏயும் ஏன் இவ்வளோ முனைப்பு காட்டி அந்த இடத்த அபகரிக்க பார்க்குறாங்க?
சமீபத்துல கூட அப்பா அவர்கள் வந்துட்டு ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு சார், எனக்கு என்னோட பேர்ல வந்துட்டு குவாரின்றதே கிடையாது, நான் சட்டமன்ற உறுப்பினராக எப்போ வந்தனோ அந்த இயரை சொல்லி சொல்லிட்டு இருக்காரு, என்னோட குடும்பத்தாருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு குவாரி பேர் கூட கிடையாது அப்படின்னா இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, எப்படி சார் இது?
இல்லை, நான் அவரு எல்லா அமைச்சரும் அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ கூட கே நேரு மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐயாயிரம் பேர் வந்து வேலை வாங்கி கொடுத்ததா வந்து லஞ்சம் ஊழல் பெற்றதா அமலாக்கத்துறை அவர் மீது ஒரு வழக்கு தொடுத்து அது சம்பந்தமாக வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்க ஆவணங்களை வந்து டிஜிபிக்கு அனுப்பியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அப்போது நேரு என்ன சொல்கிறார், இது பொய் கேஸு, பாஜக எங்கள் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சியை கொண்டு தேர்தல் நேரத்தில் இதை வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு தானே சொல்கிறாரு.
ம். ம்.
இவங்க திமுககாரங்க என்னைக்கு உண்மையை ஒத்துக்கிட்டாங்கன்னா அப்பாவை ஒத்துக்கிட்டு உங்களுக்கு புரியுதுங்களா?
ம். ம்.
அதனால வந்து இது வந்து சரி அப்பாவோ இதில் இல்லைன்னு சொன்னால் அப்போ என்ன ஏன் தடுக்கிறீங்க? இது தடுக்க இது வந்து ச அந்த பள்ளிவாசல் இடத்த பள்ளிவாசலிடம் ஒப்படைக்க வேண்டியது நீதிமன்ற உத்தரவுங்க.
ம்.
இதே வந்து நான் தான் சொல்கிறேனே, இங்கே அனகாபுத்தூர் விஷயத்திலேயோ அல்லது அம்மாப்பட்டினம் ரஹமத் நகர் விஷயத்திலேயோ அல்லது புதுக்கோட்டை ஆலங்குடி விஷயத்திலேயோ வந்து நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பேப்பரை வச்சு நீங்கள் என்னென்ன ஆட்டம் போட்டு முஸ்லீம் வீடுகளையும் பள்ளிவாசலையும் எல்லாத்தையும் இடிச்சுட்டு வரீங்க.
ம்.
அப்போ இங்கே நீதிமன்ற உத்தரவு தானே, இப்போ உடனுக்குடன் காலி பண்ணி கொடுக்குறது தானே திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசு யார்? இஸ்லாமிய சமூகத்துக்கு பாதுகாப்பான அரசு சொல்கிறீங்களா இல்லையா? அப்போ பாதுகாப்பு இதுதான் பாதுகாப்பா? எங்கெங்கே முஸ்லீம்கள் வாழ்கிறாங்களோ அங்கெல்லாம் யாருன்னா ஒரு பெட்டிஷனை போட்டு இவங்க அந்த இடத்தெல்லாம் இடிச்சிருவாங்க. ஆனால் நம்ம பள்ளிவாசலுடைய இடத்த இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க. கேட்டால் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பான அரசு. இது எந்த விதமான ஒரு பித்தலாட்ட சூழ்ச்சிகரமான அரசியல் பாருங்க.
இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த முகாமுக்கு வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தமிழக அரசு. கூட்டணி கட்சிகளை சார்ந்து அனைத்து கட்சி கூட்டம்லாம் கலந்துக்கிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க சார்? அது மட்டும் இல்லாம உரிய அவகாசம் வேண்டும் அப்படின்னு வந்துட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இல்ல அப்படின்னா உச்சநீதிமன்றத்தை நாட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இப்போ இந்த சார் எஸ்ஐஆர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டம் என்பது அது வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு.
ம்.
அது எல்லா மாநிலத்திலும் குளறுபடி நடக்குதுன்னு இந்திய கூட்டணி ராகுல் காந்தி அதை வந்து பெரிய அளவுக்கு இஷ்யூ பண்ணுறாரு.
ம்.
ஆனால் ராகுல் காந்தியுடைய விஷயத்தில் வந்து திமுக என்றைக்குமே வந்து இதுவரையும் ஆதரிச்சு இது பண்ணல. ஆனால் இந்த சார் விஷயத்துக்கு மட்டும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்.
அப்போ எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இது கொண்டு வந்தது பாஜகன்றதுனால நம்ம எதிர்க்கணுன்றது அவசியம் இல்லை. இது இந்த சட்டத்தில் உண்மையிலே மக்களுக்கு எதிரான ஒரு இது இருக்கா? ஏன்னு சொன்னால் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு, ஆனால் இது நடைமுறைப்படுத்துவது எதுன்னு சொன்னால் இது முழுக்க முழுக்க வந்து மாநில அரசு அதிகாரிகள் தான் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ மாநில அரசு அதிகாரிகள் என்ன பண்ணும்?
ம்.
அப்போ வந்து அவங்க ந சரியான முறையில் இது வந்து உண்மையிலே வந்து இப்போ நான் இருக்கேன், எனக்கு சென்னையிலையும் வாக்கு இருக்குது, அதே நேரத்தில் வந்து என் சொந்த ஊர் பீகார், பீகார்லேயும் வாக்கு இருக்குது, இல்லை உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசம் வாக்கு இருக்குன்னா அது சட்டவிரோதமானது இல்லையா?
ம்.
புரியுதுங்களா இல்லைங்களா? அது சட்டவிரோதம் நிச்சயம் வந்து எதுனா ஒரு இடத்துல தான் இருக்கணும். அப்போது ஒரு வாக்காளர் வந்து ரெண்டு மூணு இடத்துல வந்து வாக்கு செலுத்துவது என்பது அது ஜனநாயகத்துக்கு எதிரான செயல், ஜனநாயகத்துக்கு எதிரான செயல். அதை நம்ம வந்து என்ன பண்ணணும், கிளியர் பண்ணணும். அது எந்த அரசாக இருந்தாலும் அதை கிளியர் பண்ணணும். இதே மாதிரி தான் வந்து பாஜக கொண்டு வரக்கூடிய இப்போ வந்து சமீபத்து வக்பு திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வக்பு திருத்த சட்டம் பாஜக. ஆனால் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வக்பு திருத்த சட்டத்தை இந்தியாவில் வேற எந்த மாநிலம் அமல்படுத்திச்சே இல்லையோ, தமிழ்நாட்டில் மட்டும் அமல்படுத்தி வந்திருக்காங்க. இது நீங்கள் யாருன்னா இதை பற்றி பேசுவாங்களா? இஸ்லாமிய தலைவர்கள் இதை பற்றி பேசியிருக்காங்களா?
இல்ல.
இல்லை. ஆனால் இந்த வக்பு திருத்த மசோதா சட்டத்துக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சது யாருன்னா திமுக இருக்கா இல்லைங்களா? திமுக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு. அப்ப என்ன பண்ணோம்? அந்த வக்பு திருத்த மசோதாவை தமிழ்நாட்டில் அமல்படுத்தியே இருக்கக்கூடாது. ஆனா இன்றைய தினம் வந்து இந்தியாவிலே தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டு வருது வக்பு திருத்த. அப்போ மக்களிடம் ஒரு வேஷம், செய்யும் போது இன்னொரு வேஷம். அப்போ ரெட்டை முகமூடியோடு திமுக செயல்படுதுன்னு தான் நீங்க பார்க்கணும். ரெட்டை முகமூடியோடு திமுக. இப்போ நான் இது சொல்றேன் இல்லைங்களா, உடனே வந்து பாஜக ஆதரவு அப்படி இப்படின்னு சில பேர் வந்து ஒப்பாரி வைப்பாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க போய் பாருங்க, வக்பு திருத்த சட்டம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தமிழ்நாட்டில் வந்து அமல்படுத்தப்பட்டதா இல்லையான்னு சொல்லிட்டு வக்ஃப் போர்டில் இருக்கக்கூடிய அந்த ஊழியர்களை கேட்டு பாருங்க, ஊழியர்களை கேட்டு பார்க்கட்டும். இப்போ இந்த ஒரு பித்தலாட்டம் தான். இப்போ அதே மாதிரி தான் இந்த சாரு மத்திய அரசு கொண்டு வந்து நாங்கள் எடுக்கிறோம் எதிர்க்கோம். இப்போ என்ன பண்ணுவாங்க எல்லாருமே, மத்திய அரசு கொண்டு வந்தது. இப்போ யார் மதசார்பற்ற கட்சிகள் அது இதுன்னு இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து எஸ்ஐஆரை எதிர்க்கணும் எதிர்க்கும். அந்த எஸ்ஐஆருடைய விதிமுறைகள் என்ன? அந்த எஸ்ஐஆர் உண்மையிலே வந்து அதை வந்து மக்களை வந்து பிளவுபடுத்துதா அல்லது தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களை வந்து பட்டியலில், அதாவது ஓட்டு பட்டியலிருந்து நீக்கிறாங்களா? இதை கண்காணிக்கிறது ஒரு குழு போட்டாங்க நம்ம தமிழக அரசு. அது உண்மையிலே வந்து வரவேற்கக்கூடிய ஒரு குழு போட்டு கண்காணிக்கணும். அது இல்லாமல் ஒரே நபருக்கு ரெண்டு இடம் வாக்கு, மூணு இடத்துல வாக்குன்னும் போது அது நிச்சயம் ஜனநாயகத்துக்கு உண்டான எதிரான செயல்.
அண்ணா பல்கலை விவகார பாலியல் வன்கொடுமையை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோவை விமான நிலையம் அருகே சட்டக்கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்திருக்கு. கூட இருந்த நண்பர்களும் அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது ரொம்ப கொடுமையாக பார்க்குறேன். இதுக்கெல்லாம் காரணம் வந்து நிச்சயம் அவன் அவனாக இருந்தான்னு சொன்னால் இன்னொரு காதலி கூட உட்கா காதலன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட இப்படி ஒரு கீழ்த்தரமாக நான் நடக்க மாட்டான். ஏன்னு சொன்னீங்கன்னா நிச்சயம் அவன் ம அவனுக்குள்ள உடலில் வந்து போதை இருக்கும். அந்த போதை இருக்கிறதுனால தான் இப்படி கீழ்த்தரமான அருவருக்கத்தக்க ஒரு செயலை வந்து செஞ்சிருக்கான் இல்லைங்களா? ஒரு ஒரே பெண்ணை வந்து நாலு பேர் சேர்ந்து கூட்டிகிட்டு போய் புணர்ந்து அதுக்கப்புறம் நிர்வாண நிலையில் அந்த பையனையும் அந்த பொண்ணையும் விட்டுட்டு போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஏதோ நம்ம ஒரு பதினெட்டு பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாதிரி தான் ஒரு தோணுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் நீங்கள் தான் பேசிக்கிறீங்க சமூக நீதி, எல்லா நீதியும் பேசுறீங்க. இப்போ சமூக நீதி ஆட்சியில் நடக்கக்கூடிய ஒரு அவலமாக தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ இதை வந்து இப்படி நடந்துச்சு, அந்த குற்றவாளியை பிடிப்பீங்க, நீங்கள் அவங்கள தண்டிப்பீங்க, நாங்கள் பாருங்கள் சட்டம் அதனுடைய கடமை செஞ்சது, நாங்கள் பாருங்க தண்டிச்சுட்டு இருந்தேன். அப்போ இந்த நிலைக்கு போகிறதுக்கு என்ன, ஏன் எந்த காவல்துறையும் இவர்கள் இந்த போதையை இப்படி பயன்படுத்தி இருந்தாங்கன்னு சொல்லி ஏன் அம்பலப்படுத்துறதில்லை? அதை வந்து அம்பலப்படுத்தினாங்கன்னா இனி அந்த போதை விஷயங்களில் வந்து மாநில அரசு தீவிரம் காட்டி நிச்சயம் அவங்கள வந்து என்ன பண்ணலாம், திருத்தலாம். ஆனால் மாநில அரசே வந்து டாஸ்மாக் மூலியமாக போதையை வந்து ஊக்குவிச்சுட்டு தான் இருக்கு. அப்போ அவங்க குற்றவாளிகளை வந்து கைது பண்ணுறதோ அவர்களை கடுமையான தண்டனை கொடுத்து அவங்கள தண்டிக்கணுன்றதை விட இந்த நிலைக்கு ஆளாகக்கூடிய இளைய சமூகத்துக்கு இந்த அரசுகள் செய்யக்கூடிய ஒரு கொடூரம் தான் அந்த போதையை என்கரேஜ் பண்ணுறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த உருவம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல் அண்ணா பல்கலைக்கழகம், இங்கே பார்த்தீங்கன்னா கோவை இது விமான நிலையத்துக்கு பக்கத்தில் ஒரு பெண்ணும் ஒரு பையன் பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அந்த வழியை வந்த ஒரு மூணு நாலு பேர் அந்த பெண்ணை கூட்டின்னு போய் கற்பழிச்சு நிர்வாணமான நிலையை குத்துயிரம் கொலாயிரமாக ரெண்டு பேரும் போட்டு போயிருக்காங்கன்னா படிக்கும்போதே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. இது இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடக்க, ஏதோ ஒரு மாநிலத்தில் நடந்தது, ஏதோ ஒரு நாட்டில் நடந்தது அப்படின்னு சொல்லி விடும்போது தமிழ்நாட்டில் நடக்கும்போது இதுக்கு காரணம் வந்து சட்டம் ஒழுங்கு, மாநில அரசினுடைய பொறுப்பெல்லாம் இது சொல்ல முடியாது, ஏதோ நடந்த விபத்து அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதோட ஒரு கொடூரம் வேற எதுவும் இல்லை. நிச்சயம் இது மாநில அரசினுடைய அந்த போதை வசதிகள் சரளமாக இருக்கு.
தினந்தோறும் கொள்ளை, கொள்ளை இந்த விஷயத்துக்கு நடுவே இப்படி பாலியல் வன்கொடுமைன்றதெல்லாம் எப்படி சார்? பெற்றோர்கள்லாம் எப்படி இருப்பாங்க?
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
பாதுகாப்புன்றதே இங்க குறைபாடு தானே சார்?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த பெண்கள் நாளைக்கு வந்து அவங்க தனியாக கணவன் மனைவி தனியாக போகிறாங்க, வீட்டில் வந்து பிரைவசி இல்லை, கூட்டு குடும்பம். அப்போ போயிட்டு எங்கேயோ ஒரு பார்க்கில் உட்காந்து ஒரு நாள் ஒரு அரை ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கணவன் மனைவி பேசிட்டு இருக்காங்க. அவங்க கிட்டெல்லாம் இப்படி நடந்தாங்கன்னு சொன்னால் அப்போ என்ன, எந்த விதமான சமூகத்தை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா?
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து அப்படிதான் இருக்கு. ஒரே வேகமாக ஓடுற உலகம். கணவன் வந்து எப்படியாவது க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு கொடுக்கணும். ரெண்டாவது நிலையில் வந்து மனைவியை சந்தோஷப்படுத்தணும், சாந்தப்படுத்தணும். அப்போ இந்த நேரத்தில் வந்து கூட்டு குடும்பமாக இருக்குது, வீட்லேயும் பண்ண முடியாது. அப்போ வெளியே எங்கன்னா ஒரு நாளைக்கு weekly once ten days once கூப்பிட்டு போகும்போது இப்படி ஒரு கொடூரம் நடக்குதுன்னு சொன்னால் இப்போ இதெல்லாம் வந்து எப்படி ஜீர்ணிக்க முடியும்? அப்போ இதுக்கு அரசு வந்து இந்த போதையை என்கரேஜ், அவன் அவனாக இருந்தாலும் நிச்சயம் இப்படி ஒரு கொடூர சிந்தனைக்கு போக மாட்டான். போதையை ஒழிக்கணுன்ற எண்ணத்தில் திமுக கொஞ்சம் ஒன் பாயிண்ட் ஒரு புள்ளி கூட அவங்க தயாராகல.
வருமுன் காப்பது முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதே போல இங்க எந்த ஒரு சம்பவம் நடந்தாலுமே அதன் பிறகுதான் நடவடிக்கை, தனிப்படை அமைச்சு நாங்க தேடுறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. முக்கியமான இடத்துல நடக்கும்போது அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடுன்றது எப்படி சார் இங்க?
இல்லை இல்லை, என்னங்க பண்ணுவாங்க எப்போவுமே? இப்போ பார்த்தீங்கன்னா சிறையில் வந்து ஊழல்கள் நடக்குதுன்னு சொல்லி விசிலன்ஸ்னு ஒரு குரூப் வச்சாங்க. இப்போ சிறை அதிகாரிகள் பண்ணுற ஊழலை விட விசிலன்ஸ் அதிகாரிகள் அதிகமாக பண்ணுறாங்க. அப்போ இந்த போதை ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு ஆரம்பிக்கிறாங்க. சாதாரணமாக காவலர்கள் பண்ணுறத விட போதை ஒழிப்புத்துறை வந்து அதிகமான லஞ்சம், ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இல்லை யார் விற்கிறான் என்ன விற்கிறாங்க, அப்போ அவங்க அது அதிகமாக பண்ணுறாங்க. அப்போ இதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு நடவடிக்கை மாநில அரசுகள் எடுக்கிறது இல்லை. அது எந்த மாநில அரசாக இருந்தாலும் பத்தொன்பது சொல்கிறேன், எந்த மாநில அரசு. அதுவும் இப்போ திமுக வந்தோடனே போதை வஸ்துகள் விற்பனை வந்து சர்வசாதாரண கல்லூரி பள்ளிகள்லேயே விற்பனை பண்ணுறாங்க. காவல்துறை என்ன பண்ணுறாங்க, ரொம்ப புகாருக்கு மேலே புகார் வந்தாங்கன்னா புகார் ஒரு பத்து பேரை பிடிக்குது, கைது பண்ணி உள்ளே போட்டுருது, ஃபார்மாலிட்டி முடிஞ்சிச்சு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருது. மறுபடியும் சில புகார் அது இதுன்னு சொல்லி ஊடகங்கள் அது இதுன்னு பேசு பொருளாக்குன்னா மறுபடியும் ஒரு பத்து பேரை அது தொடர்றது இல்லை யாருமே. ஏன்னா தொடர்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அரசியல் தலையீடு இருக்குது இதில். காவல்துறை சில அதிகாரிகள் உண்மையிலே இதை வந்து ஒழிக்கணும், இது யாரு என்ன அப்படின்னு மூலத்தை கண்டுபிடிச்சி இதை ஒட்டுமொத்தமாக வேரோடும் வேரோடைய மண்ணும் பிடுங்கி எறியணும்னு சொல்லி இந்த போதை வசதிகளுக்கு காவல்துறை இறங்கினாலும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லை. இப்போ ஒரு டிசிஓ ஒரு எஸ்பி இறங்கி இறங்கினார்னா அதுக்கு மேலே டிஐஜி எதுக்கு உனக்கு தேவையில்லைன்றார், அப்படியே விட்டுற நிலை தான் ஆகுது. அவர் டிஐஜிக்கு மீறி அவர் செயல்பட முடியாது, இருக்கா இல்லைங்களா? இப்படி வந்து அதில் காரணம் என்ன சொன்னால், அங்கங்கே திமுகவில் வந்து அங்கங்கே மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் அந்த எஸ்பிக்களும் இருக்காங்க. அதனால தான் அவங்களால சுயமாக செயல்பட முடியல. அதனுடைய விளைவு தான் இது போன்ற அந்த அண்ணா பல்கலைக்கழக கற்பழிப்பாக இருக்கட்டும், அல்லது இங்கே கோவை விமான நிலைய பெண் கற்பழிப்பாக இருக்கட்டும், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து என்ன பண்ணாங்க, அந்த பெண் புகார் பாதிக்கப்பட்ட பெண் கொடுக்கு கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குதா இல்லைங்களா? என்ன கொடுக்குது? என்னை இப்படி பண்ண பண்ணிட்டு யாரோ ஒரு சார்கிட்ட பேசினாரு பேசினார் நீ அந்த சார்கிட்ட போகணும்னு சொன்னாங்க, கன்ஃபர்ஷன் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போது நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. ஆனால் அரசு தரப்புல என்ன பண்ணுறாங்க, அவ்வளோ வேக வேகமாக அவர் வச்சிருந்த ஃபோனை வந்து ஏர்டெல் ஏர்டெல்லுடைய அதிகாரிகள் வந்து சாட்சி சொல்ல வைக்கிறாங்க. அப்புறம் அதை வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அந்த ஃபோனை அனுப்பி அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் மூலிமா இந்த செல்ஃபோன்லேருந்து வேறு எந்த எண்ணுக்கும் போகல, அந்த நேரத்தில் வந்து இது ஃப்ளைட் மூடில் இருந்தது, இப்படியெல்லாம் வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அதிகாரிகளை வச்சு சாட்சி சொல் ஏர்டெல் அதிகாரிகளை வச்சு அப்படி தான் சாட்சி சொல்கிறாங்க. ஏன் அவங்ககிட்ட ஒரு ஃபோன் தான் இருக்கா? நாலு ஃபோன் வச்சுருந்தானா, ரெண்டு ஃபோன் வச்சுருந்தானா? புரியுதுங்களா இல்லையா? அப்போ ஏன் இது திமுக அரசு ஏன் அவ்வளோ அவசர அவசரமாக வந்து அதை கிளியர் பண்ணாங்கன்னு சொன்னால், அதுக்கு வந்து ஒரே வழி, இன்னொரு யார் அந்த சாருன்னு சொல்லி எதிர்கட்சிகள் பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது அதை மூடி மறைக்கணும். அதுக்குண்டான ஒரு விஷயந்தான் அந்த அவசர அவசரமாக அவனுக்கு தண்டனை கொடுத்து உள்ள அனுப்புறாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இது விசாரணைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன ஏதுன்னு பிற்பாடு தான் தெரியும்.
அமைச்சர் நேருத்துறையில் வந்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி வந்துட்டு ஊழல் நடைபெற்றதால் லஞ்சம் வாங்கி தான் பணியாளர்களாக நியமிச்சிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு பார்த்தா இது வரைக்கும் காவல்துறையில முதற்கட்ட விசாரணை கூட ஒரு வழக்கு பதிவுலையே என்ன காரணம் சார்?
எப்படிங்க பதிவு பண்ணுவாங்க?
பெரிய அலிகேஷன் சார், தேர்தல் நேரத்துல ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு.
கரெக்டு. காவல்துறை எப்படி பண்ணும்? அவங்க கண்ணெடுத்து அவங்களே குத்திக்குவாங்க காவல்துறை. அப்படி அதிகாரம் படைத்த காவல்துறை எந்த காவல்துறை இருக்கு? ஏன்னா ஒரு அமைச்சர், ஆளுங்கட்சி அமைச்சர், அமைச்சருக்கு எதிர்த்து தமிழக காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க இல்லையா? இது நான் என்ன சொல்றேன், இது அரசியல் நேரத்தில் பாஜக ஒரு ஒரு அரசியல் ரீதியான பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லி கே என் நேரு சொல்றார். அது அப்படியே இருக்கட்டும். நீ ஒன்றும் யோகியம் இல்லையே, இருக்கா இல்லையா? நீங்கள் ஒன்றும் யோகியம் இல்லையே. அமலாக்கத்துறை வந்து கடந்த ஆண்டு வந்து உங்கள் வீட்டில் சோதனை பண்ணும்போது நீங்கள் மற்றும் உங்களை சார்ந்த பிஏக்கள், அது உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பேர், உங்கள் தம்பி இரண்டு பேர், எல்லாருடைய ஆவணங்களும் கைப்பற்ற போயிருக்காங்க. அவங்களுடைய அனைத்து அலைபேசிகளையும் கைப்பற்றியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையை தமிழக டிஜிபிக்கு வந்து அமலாக்கத்துறை அனுப்பியிருக்கு. நான் என்ன சொல்றேன், டிஜிபி முதற்கட்டமாக ஒரு காவல்துறையில் ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு நியமனம் பண்ணி இது சம்பந்தமாக விசாரணைக்கு உட்படுத்தினாங்கன்னா நீங்கள் வந்து சரியான ஒரு அரசுன்னு சொல்லலாம். பரவாயில்ல, ஒரு அமைச்சர் மீதே ஒரு குற்றச்சாட்டு மத்திய அரசு அனுப்பிச்சு, அது உண்மையாக பொய்யா அது வேற விஷயம். இருந்தாலும் மாநில அரசு டிஜிபி பாருங்கள், உடனே ஒரு எஸ்ஐடி வந்து ஒன்று குழு நியமனம் பண்ணி விசாரணைக்கு அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பட் அதை பற்றி இல்லை. நேரு என்னடான்னா இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை நடவடிக்கை தானே. நீங்கள் ஒரு அமைச்சராக இருக்கீங்க, நீங்கள் சமூகத்தில் அதுவும் இல்லாமல் திமுக முக்கிய தலைவர். அப்போது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்கத்தில் ஒரு அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை உங்கள் மீது அனுப்பியிருக்காங்கன்னும் போது நீங்கள் ஏன் கம்முன்னு இருக்கீங்க? போங்க, மான நஷ்டஈடு வழக்கு போடுங்க அமலாக்கத்துறை மீது. நான் சமூகத்தில் இத்தனை ஆண்டுகள் அரசியல் பணியில் நேர்மையும் உண்மையாக வாழ்ந்தேன், இப்போ நான் அமைச்சராக இருக்கேன், திமுகவின் முன்னோடி தலைவர்களையும் நானும் ஒருத்தன். அப்படி இருக்கும்போது என்னுடைய பேரை அசிங்கப்படுத்த கேவலப்படுத்த தமிழக மக்கள் மத்தியில் அமலாக்கத்துறை இப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுங்க, ஒரு நூறு கோடி கேளுங்க அமலாக்கத்துறை கிட்ட.
ம்.
ஏன் பொத்தி மூட்டி இருக்கீங்க?
ம்.
அப்போ உங்களுக்கும் தெரியும். ஆனால் வெளிப்படையாக ஊடகங்களில் பேசும்போது அது வந்து அரசியல் ரீதியாக போடப்பட்ட வழக்கு அப்படின்னு தட்டி கழிச்சு போறீங்கன்னா நிச்சயம் இதெல்லாம் வந்து ஒரு தவறான முன்னுதாரணம்.
ம். அந்த கரூர் விவகாரம் தொடர்பாக அஜித்குமார் அவர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்றாரு, நடிகர் அஜித்குமார் தானும் தான் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சில அட்வைஸும் கொடுத்திருக்காரு சார். ஆனா விஜய் அவர்கள் வந்துட்டு அந்த ஒரு வீடியோக்கு அப்புறமா பெ-, பொதுவெளியில வந்துட்டு பேசவே இல்லையா சார்? எப்படி சார் பாக்குறது?
இல்லை, உண்மையிலே அஜித் வந்து இவ்வளோ விளக்கமாக பேசுவார்னு நான் எதிர்பார்க்கல.
ம்.
உண்மைதான், அவர் எல்லா விஷயத்தையுமே. ஏன்னா மீடியா தான் எங்களை வந்து இப்படி பண்ணுது, எங்களுக்கு வந்து ஒரு பிரவேசியே இல்லாமல் போயிடுச்சு.
ம். ம்.
கடைசியாக எங்கேயாவது பிள்ளைங்களை ஒத்துமை விடணும், பிள்ளைங்களை கூப்பிட்டு வரணும்னாலும் அங்கங்கே வந்து இப்படி பண்ணுறாங்க. அது காரணம் வந்து இந்த மீடியா ஊடகங்கள் வந்து ஒரு நடிகர்னு சொன்னால் அப்படி பண்ணுறாங்க.
ம்.
அதனால் விஜய் நடந்த அந்த நிகழ்ச்சிகளுக்கு விஜய் மட்டும் காரணம்னு சொல்ல முடியாது, எல்லாரும் தான் காரணம். உண்மைதான்.
ம்.
இந்த இதேமாரி ஒரு வீடியோவை விஜய் வெளியிட்டிருந்தாலும் விஜயுடைய அரசியல் எதிர்காலம் நல்லா இருந்திருக்கும், இருக்கா இல்லைங்களா? அதை விட்டுட்டு அவர் ஏதோ வந்து ஒரு மாவுக்குன்ற வேலையை பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த அளவுக்கு அரசியல் தெளிவு கூட விஜய்க்கு இல்லையே.
ம்.
அஜித்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல அரசியல் தெளிவோடு பேச்சு அது.
ம்.
ஏன்னா ஏன் இப்படி இருக்கு, நாங்கள் ஒரு நடிகர்கள் சம்பாதிக்கிறதுக்காக நடிக்கிறோம், ஓப்பனாக சொல்கிறாங்க.
விஜய் அவர்கள் என்ன மாதிரியான அரசியல் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு சார்?
என்ன பண்ணார் அரசியல் இப்போ பண்ணுறதுக்கு அவர் எனக்கு தெரியல.
ம்.
அவர் என்ன பண்ணார், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு. நாற்பத்தோரு பேர் செத்தாங்க. அதுக்கப்புறம் போய் பனையூரில் உட்காந்தவர் தான். அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் கழித்து மறுபடியும் வயசுக்கு வந்த மாதிரி திடீர்னு அந்த நபர்கள்லாம் கூப்பிட்டு வந்து அவங்க காலில் விழுந்தேன் கையில் விழுந்தேன்னு சொல்லி சில பேர் அதை ஒரு ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன அரசியல் பண்ணாருன்னு பண்றதுக்கு ஏதோ ரசிகர் கூட்டத்துக்கு காக்கா கூட்டம் மாரி கூட்டிட்டு அந்த கூட்டத்துக்கு முதல்ல ரெண்டு மூணு டைலாக் விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது பெரிய அரசியல் அப்படின்னு பேச மாட்டீங்க, பேச முடியாது.
இப்போ தேர்தல் நெருங்கி வர போகுது. இன்னும் இந்த பிரச்சாரம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றது எந்த ஒரு தகவலுமே இல்லாம இருக்குல்ல சார். எப்படி சார் விஜய் தரப்புல இருந்து?
யார்? விஜய் தான். விஜய் எல்லாம் வந்து அவனுக்கு அவனுக்கே தெரியாதுங்க. ஏன் போதையில் இருப்பாங்க அவன். ஏன்னா கோட்டரை போட்டுட்டு இல்லை ரெண்டு மாத்திரையை போட்டுட்டு நிம்மதியாக தூங்குவாப்பில், புரியுதுங்களா? பெரிய அரசியல் ஒரு ஒரு தலைமைத்துவம் வேணுங்க, ஒரு கமாண்டிங் பவர் வேணும். கூட்டம் இருக்கலாம், கூட்டம் இல்லாமல் போகலாம். நம்மக்கிட்ட வந்து ஒரு நூறு பேர் இருந்தாலும் அந்த நூறு பேரை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த கமாண்டிங் பவர் வேணும். அந்த கமாண்டிங் பவரே இல்லையே. அவன் வேனுக்கு முன்னாடி ஒரு ஐநூறு பேர் தொண்டர்கள் நின்றுட்டு விஜய் விஜய்ன்னு கத்துறான், ஒதுங்க மாட்டேன்றான். அவனை கூட ஒதுங்கு அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்டிங்காக சொல்கிற அளவுக்கு அவங்ககிட்ட கமாண்டிங் பவர் இல்லையே. அப்போ இவனால எப்படி அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும்? கிறிஸ்துவ மிஷினரிகள்லாம் கொஞ்சம் முட்டு கொடுத்து தூக்கி பிடிக்கிறாங்க அவங்க. ரொம்ப அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மிஷினரிகள் இப்போ இறங்கிட்டாங்க. எப்படியாவது விஜய் முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவ மிஷினரிகள் இறங்கி அந்த கிறிஸ்துவ வாக்குகள் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜகவும் என்னன்னு சொன்னால் திமுகவுக்கு போகிற ஓட்டு வந்து விஜய்க்கு போனால் நல்லதுன்னு சொல்லி அவங்களும் அந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ணுறாங்க. இது தவிர வேற ஒன்றும் அவன் சாதனைலாம் இல்லை. என்னை பொறுத்தவரையும் ஜீரோ விஜயை பொறுத்தவரையும்.